கடந்த 28/1/2017 அன்னைக்கு வந்து சென்னை காமராஜர் துறைமுகம் அருகே 2 கப்பல்கள் வந்து மோதிக்கிச்சு. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த கப்பல் மோதினதில் அதில் இருந்த எண்ணெய் கழிவுகள்லாம் கடலில் கொட்டியிருக்கு. அப்போ அந்த கடலில் எண்ணெய் கழிவுலாம் கொட்டும்போது இருக்கிற மீன் வளங்கள், கடல் வளம் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. அது மிகப்பெரிய வந்து ஒரு பேரிடர். அந்த பேரிடரை வந்து மூடி மறைச்சிருக்காங்க. பேரிடரை மூடி மறைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 மாவட்ட மீனவர்கள் வந்து அந்த சென்னை மீன்பிடி துறைமுகம் ஒரு பிரதான துறைமுகமாக விளங்குது இந்த 3 மாவட்ட மீனவர்களுக்கும். அந்த பகுதியில், கடல் பகுதியில் 2 கப்பல் வந்து எண்ணெய் கழிவுகளை கொட்டி கடல் வளத்தையும் மீன் வளத்தையும் பாதிக்கப்பட வச்சுருக்காங்க. அதில் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. விசைப்படகுகள் எல்லாம் வந்து இந்த ஆயில் கடலில் கொட்டினதுனால எங்களோட விசைப்படகுகள் எல்லாம் பழுதடைஞ்சு எங்களோட இன்ஜின் எல்லாம் சீஸ் ஆகிருக்கு. இதுக்கு வந்து நாங்கள் முறையாக வந்து சென்னை துறைமுக சேர்மன் அவர்களை பார்த்துருக்கோம், MMDA principal இது பார்த்துருக்கோம், நாங்கள் எல்லாரையுமே பார்த்துருக்கோம்.
மீன் மீன் பிடிச்சின்னு அந்த மீன்
எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, captain Prabhakaran, க்ரௌபோடா கம்பெனி captain Prabhakaran அவரை போய் பார்க்க சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போய் பார்த்தோம். பார்த்து வந்து அவர்கிட்ட பேசும்போது, மொதல் டைம் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, உங்களோட வந்து டீட்டெயில் எல்லாம் எங்ககிட்ட கொடுங்க, உங்களுக்கு நான் முறையாக வந்து எங்களோட ப்ரெஸ் கிளப்புக்கு அனுப்பி வச்சு உங்களுக்கு முறையாக நாங்கள் என்ன செய்யணுமோ செய்வோம், யாருக்கும் வந்து நாங்கள் எதுவும் கொடுக்காம விட போகிறதில்ல, இழப்பீடு எல்லாருக்குமே தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த லிஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது பிரபாகரன் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ செகண்ட் டைம் போகும்போது, இல்லை எங்களுக்கு வந்து மீன்வளத்துறைக்கிட்ட தான் நாங்கள் ஒப்படைப்போம், மீன்வளத்துறைக்கிட்ட கொடுப்போம் அப்படின்ற மாதிரி. இல்லை சார், இது வந்து விசைப்படகு அவங்க கேட்டிருக்கிறது வந்து ஒவ்வொரு சொசைட்டி மெம்பருக்கும் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு மீனவரும் விசைப்படகுல போய் தான் மீன் பிடிக்க கடலுக்கு போகணும். இந்த ஆயில் வந்து கடலில் கொட்டினதுனால எங்களோட இன்ஜின் எல்லாம் சீஸ் ஆகிருக்கு, எங்களோட விசைப்படகுலாம் பழுதடைஞ்சிருக்கு, எங்களோட போட்டை எடுத்துகிட்டு போய் மீன் பிடிக்க கடலுக்கு போக முடியல, போட்டிலெல்லாம் ஆயில் படிஞ்சதுனால மீன்கள் எல்லாம் வந்து விசைப்படகு அருகிலே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து எங்களோட விசைப்படகுகள்லாம் வந்து கரையில் ஏற்றி வேலை பார்க்கணும், இன்ஜின்களுக்கெல்லாம் வேலை பார்க்கணும், எங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தோம்.
பிடிச்சின்னு வந்த மீன் உரிய கிடையாது.
அதில் பார்த்தீங்கன்னா அதை 28/1/2017 அன்னைக்கு நாங்கள் அதுக்கு முன்னாடி பிடிச்சிட்டு வந்த மீன்களெல்லாம் பல கோடி ரூபாய்க்கு பெருமானம் உள்ள மீன்களெல்லாம் விற்க முடியாமல் பெருத்த நஷ்டம் ஏற்பட்டது எங்களுக்கு. அதையும் நாங்கள் வந்து முறையிட்டிருக்கோம். எங்களோட விசைப்படகுகள்லாம் இன்ஜின் சீஸ் ஆகிருக்கு, பழுது அடைஞ்சிருக்கு, இதுக்கெல்லாம் நீங்கள் முறையாக வந்து எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்டால் இது captain prabhakaran வந்து எங்களை அலக்கழிச்சிட்டே இருக்கார். எந்த சரியான பதிலும் கொடுக்கல. பார்த்தீங்கன்னா நாங்கள் வழக்கு தொடர்ந்துருக்கோம், நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கோம் இது சம்மந்தமாக. அதுலேயும் வந்து மாண்புமிகு நீதிபதி ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து முறையாக வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து இழப்பீடு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லும்போது இவங்கள கேட்டாங்க. கேட்டு எங்ககிட்ட கொடுங்கன்னு அவங்களோட வழக்கறிஞர் கேட்கும்போது கூட நாங்கள் கொடுக்குறோம், அதுக்கு ரிப்ளை எங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை.